ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம கத்திரி ஃபீல்டு தான் விசிட் பண்ண வந்திருக்கோம். இப்போ கத்திரி நடவு பண்ணி இன்னோட நாற்பத்தஞ்சு நாள் ஆச்சு. மொத்தம் ஒரு ஏக்கருக்கு மேலே நடவு பண்ணியிருக்கு. இங்கே பாருங்கள், இப்போ ஃபுல்லாக ஒரு ஏக்கர் கணக்கு இருக்குது. மொத்தம் ஒரு பதினெட்டாயிரம் நாற்று வரைக்கும் நடவு பண்ணியிருக்கோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது ஃபுல்லாகவே ட்ரிப்பு வாசி உங்களுக்கு ஒன்றே காலுக்கு நடவு, நாலடி கேப் டிஸ்டன்ஸ் ஃபுல்லாக. இப்போ நடவு ஒன்று பார்த்தீங்கன்னா இந்த பாத்தி பாத்திக்கு ஒன்றே காலுக்கு தான் டிஸ்டன்ஸ் நட்டுருக்கு. ரெண்டு பக்கம் சைடு நட்டுருக்காங்க ஃபுல்லாக. ஒரு சில ஏரியா பார்த்தீங்கன்னா ஒன் சைடு நட்டுருப்பாங்க. உங்களுக்கு நடவு இந்த மாதிரி தான் இருக்கும் ஃபுல்லாக. இங்கே பாருங்கள், ரெண்டு பக்கமே இருக்கும் ஒரே சீராக. செடி இந்த சைஸ் வரும்போது பூ எடுக்கும்போது நம்ம மண் அணைச்சிடணும். இல்லைன்னா ஒரு மழையெல்லாம் பெஞ்சு இந்த மாதிரி கம்ப்ளைண்ட் வரும்போது நம்மளுக்கு செடி ஃபுல்லாகவே சாஞ்சிரும். இந்த மண் அணைக்கும் போது என்ன பண்ணணும்னா, இப்போ நிறையா கம்ப்ளைண்ட் இந்த வெயிலோட தாக்கம் அதிகமாக இருக்கும்போது இந்த வெயில் படுற இடத்துல பூராமே இந்த வெயில் பட்டுச்சுன்னா இந்த மாதிரி ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா இந்த உடையில ஃபுல்லாக உப்பு அடைக்க ஆரம்பிச்சிடும். அதனால் என்ன பண்ணணும், இப்போ மண் அணைக்கும் போது இந்த உப்பு அடைக்காத அளவுக்கு நம்ம என்ன பண்ணணும்னா அந்த ஓசை மண்ணில் போட்டு ஃபுல்லாக அப்படியே மூட சொல்லிடணும். அப்புறம் இப்போ அப்ளை பண்ணியிருக்கலாம். இப்போ பாருங்கள், இதில் வந்து பார்த்தீங்கன்னா பதினாறு பதினாறு அப்ளை பண்ணியிருக்கு ஃபுல்லாக. பதினாறு பதினாறு ஊட அம்மோனியம் சல்ஃபேட்டு பொட்டாசும் அப்ளை பண்ணிருக்கு. ஊட வந்து பார்த்தீங்கன்னா மைக்ரோஃபுட்டு அப்ளை பண்ணியிருக்கோம். அதில் கிரானுல்ஸ் யூஸ் பண்ணியிருக்கோம். பொட்டாசியம் கியூமிக் யூஸ் பண்ணியிருக்கோம். ரீஜன் குருண மருந்து யூஸ் பண்ணியிருக்கோம். லீத்தல் குருண மருந்து, நீம் கேக்கு, இப்படி மொத்தம் ஒரு எட்டு வகையான உரம் மிக்ஸ் பண்ணியிருக்கோம். அதில் இது வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக முப்பத்தஞ்சு நாள் வரைக்கும் இந்த உரம் இருக்கும். சைடு பூரா அப்படி அப்ளை பண்ணிட்டு தான் மண் இழுத்துக்கிட்டு இருக்காங்க. இப்போ நம்மளுக்கு ஒரு ஏக்கர்னும் போது எப்படி பார்த்தாலும் நம்மளுக்கு ஒரு ரெண்டு முடை காம்ப்ளெக்ஸு, ஒரு முடை சிஎம்எஸ்ஸு, அதோட சேர்த்து ஒரு ஒரு முடை சல்ஃபேட்டு, ஒரு முடை பொட்டாசு, மைக்ரோ ஃபுட்டு இருபது கிலோ, அதோட நீம் கேக்கு வந்து ஒரு இருபது முப்பது கிலோ கணக்கு வச்சு வேணும். அதோட ரீஜன் குருண மருந்து எட்டு டு பத்து கிலோ யூஸ் பண்ணுற மாதிரி. அப்படி இருந்தால் லீத்தல்னு சொல்லி போடுறாங்க, அதை யூஸ் பண்ணலாம். இப்போ என்ன தான் நம்ம ட்ரிப்பில் பாய்ச்சினாலும் இந்த வெயில் காலம் வரும்போது நம்ம ட்ரிப்பில் தண்ணி விடும்போது அது அந்த அளவுக்கு நம்மளுக்கு கூலிங் கொடுக்க வாய்ப்பு இல்லை. அதனால் என்னென்னா இந்த வாய்க்காலையும் பாச தண்ணி கட்டினோம்னா இந்த வெப்பில் அதை தாங்கி செடி வந்து சீக்கிரத்தில் வளர ஆரம்பிச்சிடும். பாருங்கள் எந்த அளவுக்கு கரை ஏற்றிருக்காங்கன்னு பாருங்கள். அந்த செடி இப்போ தான் பூ கொடுக்குற டைம் ஃபுல்லாக. இன்னும் நம்மளுக்கு கணக்கு பண்ணால் இப்போ செடி வந்து நிறையா பேர் கேட்டிருந்தாங்க கமெண்டில், இப்போ செடி இவ்வளோ கேப் விட்ருக்கீங்களே இது எப்படி சரியாகுமான்னு கேட்டிருக்காங்க. இந்த இது பார்த்தீங்கன்னா இப்போ நாலுக்கு ஒன்றே கால் நடவு பண்ணியிருக்கோம். இந்த நாலுக்கு ஒன்றே கால் நடவு கரெக்டாக நம்மளுக்கு எழுபது நாள் எண்பது நாள் காய் பறிக்க வரும்போது இந்த செடி வந்து ரெண்டு பக்கமே அடைச்சிரும். அப்போ இங்கே நாலு அடி கேப் இருக்கும்போது இது ரெண்டு அடி வந்துடும், இது ரெண்டு அடி வந்துடும். ரெண்டுமே ஆள் நடக்கிற அளவுக்கு சைஸ் மட்டும் தான் இருக்கும். ஒரு அரை அடி கேப் தான் இருக்கும். அந்த அளவுக்கு ஃபுல்லாக அடைச்சிரும். அடுத்த வீடியோவில் உங்களுக்கு ஃபுல்லாக இதை காட்டுறேன்.
தலைவர் போட்டோ எடுக்கிறாரு. ஏய் அப்பா தலைவர்.
இப்படி மண் இழுத்துக்கிற மட்டும் இந்த மாதிரி ஒப்புரவாயிரும். உங்களுக்கு செடி வந்து பார்த்திங்கன்னா எந்த பக்கம் சாயாது பண்ணாது, எந்த கம்ப்ளைண்ட் வராது, தண்ணி பாய்ச்சது எந்த பிரச்சனையும் வராது, தண்ணி உடையாது. இன்னொன்று தண்ணி ஒரு கட்டு கட்டினோம்னால ஒரு மூணு நாள் நாலு நாள் தாங்கும். ஏன்னா இது செவல் ஃபுல்லாக வயக்காடு தரனா உங்களுக்கு ஒரு ஒரு வாரம் கூட தாங்கும், பிரச்சனை இல்லை. இது மூணு நாள் தான் டயம். இப்போ அடிக்கிற வெயிலுக்கு ரெண்டு நாளே காஞ்சி போகும் ஃபுல்லாக. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா இப்போ காற்று ஓவர் ஃபுல்லாங்க. மூணு நாளைக்கு கூட லைட்டாக ஒரு சாரில் தான் இருந்துச்சு மழை. இப்போ காற்று என்னமே ஃபுல்லாக புயல ஆரம்பிச்ச மாதிரி மழை காற்று அடிச்சிட்டு இருக்கு. காற்று ரொம்ப அதிகமாக இருக்குது. நீங்களும் இந்த மாதிரி கத்திரி எதுவும் நடவு பண்ணியிருந்தாலும் சரி, இதில் டீட்டெயில் இருந்தாலும் சரி, கத்திரி, மிளகா, தக்காளி, வெண்டி இந்த மாதிரி எது வேணால் ரெடி பண்ணலாம் ஃபுல்லாக. இந்த மாதிரி கிராப் ரெடி பண்ணும்போது நீங்கள் நடவு பண்ணுறதாலும் சரி, நாற்று வேணாலும் சரி, இதோட தேவைகள் எது இருந்தாலும் இன்ஃபார்ம் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த பதினாறு எம்எம் ட்ரிப்பு ஹோஸ் ஒன்னே கால் இருந்தாலும் சரி, ரெண்டு அடி இருந்தாலும் சரி, எந்த ட்ரிப்பு ஹோஸ் ஓட்டாலும் நம்ம முடிஞ்ச அளவுக்கு அது ப்ரைஸ் வந்து கம்மி பண்ணி கொடுக்க சொல்லுவோம். இந்தியா ஃபுல்லாக எங்கே வேணாலும் சப்ளை பண்ணலாம். அந்த அளவுக்கு அதுவும் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இப்போ ஸ்டார்டிங்லேருந்து நம்ம தான் ஃபுல்லாக நாற்று எடுத்து கொடுத்துருக்கு. இந்த நாற்று வந்து பார்த்திங்கன்னா ஈஸ்ட் வெஸ்ட்டில் லலிதா தான் ஃபுல்லாக போட்டிருக்கோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில வெரைட்டி சூட்டபிள் ஆகலை. நேராக இப்போ விஎன்ஆரில் பார்த்தீங்கன்னா சிம்ரன் கம்ப்ளைண்ட்டு, அப்புறம் காவேரி ஸ்டேட்ஸில் வந்து நயன்தாரா கம்ப்ளைண்ட் வருது, ஹெச்எம்டியில் தாரான்னு சொல்லி வெரைட்டி ஓரளவுக்கு சூட்டபிள் ஆகிருக்கு. இப்படி புது புது வெரைட்டி நம்ம தேர்ந்தெடுத்து செஞ்சுட்டு தான் இருக்கோம். அது செஞ்ச பின்னாடி தான் நமக்கு ரிசல்ட் வந்தால் தான் நம்ம அடுத்தடுத்து ஃபார்மருக்கும் சொல்ல முடியும். இந்த வெரைட்டி எப்படி இருக்குன்றதை பார்ப்போம். இது நல்லா இருந்துச்சுன்னா ஃபார்மருக்கு ஃபுல்லாக இன்ஃபார்ம் பண்ணுவோம். நல்லா ரிசல்ட் வந்துச்சுன்னா அவங்களும் ஃபுல்லாக அதை செஞ்சு அவங்க பயனடையட்டும். அதில் கம்ப்ளைண்ட் வந்தால் அதையும் நம்ம வீடியோவில் பதிவு பண்ணிடுவோம். ஏன்னா விவசாயிகளுக்காக தான் அதை பண்ணிகிட்டு இருக்கோம். அப்போ விவசாயிகளுக்கு கம்ப்ளைண்ட் வரும்போது அதை நம்ம தவிர்த்தாகணும். அது கம்ப்ளைண்ட்டாக அதை உடனே தெரியப்படுத்திடுவோம். இப்போ காவேரி சீட்ஸில் கம்ப்ளைண்ட்டு அதை உடனே ஸ்டாப் பண்ணிட்டோம். அது அந்த வெரைட்டி யாருக்கு ரெக்கமெண்ட் இல்லை, யார் ஃபோன் பண்ணி கேட்டாலும் இல்லை அதை கம்ப்ளைண்ட் வருதுன்னு ஸ்டாப் பண்ண சொல்லிட்டோம். உங்களுக்கு கத்திரி நாற்று, மிளகு நாற்று, தக்காளி நாற்று எங்கே தேவைப்பட்டாலும் சரி, அதை ரெடியாலும் சரி, நாற்று வேணாலும் சரி, ட்ரிப்பு ஓசுனாலும் சரி, உரம் மருந்து என்ன ரெக்கமெண்ட் தேவைனாலும் இந்த நம்பர் கான்டாக்ட் நம்பர் கொடுக்குறேன். அதை கால் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். தொடர்ந்து கால் பண்ணுங்கள், வீடியோ சப்போர்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கூட வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறு உங்களுக்கு தேவையான கமெண்ட் பண்ணுங்கள். மொபைல் நம்பர் யாரும் அதிகமாக கொடுக்க மாட்டாங்க. மொபைல் நம்பர் ஸ்க்ரீனில் கொடுக்குறேன், அதை கால் பண்ணி அவங்க டீட்டெயிலை கேட்டுக்குங்க. வேறு எதை பற்றினா டீட்டெயில் ஃபுல்லாக உங்களுக்கு வேணும்னா ஸ்க்ரீன் நம்பருக்கு கால் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். தொடர்ந்து வீடியோ பாருங்கள். வீடியோவில் ஃபுல்லாக உங்கள் மாதிரி சப்போர்ட் அதிகமாக தேவைப்படுது. வீடியோ பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். ஏன்னா விவசாயிகளுக்கு இது போய் சேரணுன்றதுக்காக தான் அந்த பதிவே. இது வேறு நோக்கம், வேறு ஒன்றும் இல்லை. ஏன்னா நம்மளும் விவசாயியாக இருக்கோம், ஃபெர்டிலைசர் உரக்கடை வச்சுருக்கோம். அது போகிறதுக்கு நம்ம ஃபுல்லாகவே விவசாயம் பார்த்துட்ருக்கோம். ஒரு பத்து ஏக்கர் நம்ம லேண்ட் வச்சு விவசாயம் பார்த்துட்ருக்கோம். எல்லாமே வெஜிடபிள் ஆரம்பித்து எல்லா விவசாயம் நம்ம பார்த்துட்ருக்கோம். உங்களுக்கு எதை பற்றின டீட்டெயில்னாலும் அதுக்கானது நம்பரை கால் கால் பண்ணி உங்களுக்கு டவுட்டை கேட்டுக்குங்க. Thank you friends.